ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று நாற்பத்து ஐந்து. ஓம் ஜகத்பித்ரே நமக. உலகுக்கே தந்தையானவருக்கு நமஸ்காரம். உலகுக்கே பெற்றோர்களான பார்வதி உமாமகேஸ்வரரை வணங்குகிறேன் என காளிதாசர் தமது காவியத்தை துவக்குகிறார். அந்த தெய்வ தம்பதிகளே உலகில் உள்ள எல்லா ஜீவன்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான அன்னையும் அப்பனும் ஆவார்கள். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், உலகில் தோன்றுபவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை பிறப்பிடம் கடவுள் என அறியப்படுகிறது. அதாவது கடவுள் உயிரினங்கள் யாவற்றிற்கும் தந்தையாக கருதப்படுகிறார். மனிதனாயினும் தெய்வமாயினும் ஒரு தந்தை தன் குழந்தையிடம் சுவபாவமாக அன்பை பொழிகிறான். படைக்கப்பட்ட எல்லா ஜீவன்களிடமும் பேதமின்றி கடவுள் அன்பு காட்டுகிறார் என எல்லா சமயத்தினராலும் கருதப்படுகிறது என்று எழுதுகிறார். பாபா தம்மிடம் வந்தடைந்த மனித இனத்தார் மட்டுமல்லாமல் பிராணிகளிடமும் சுயநலம் எதுவும் இல்லாத ஒரு அன்பை காட்டி அவர்கள் நலம் பெறுவதிலேயே கருத்தாக இருந்ததை நாம் காணலாம். ஆகவே கடவுளை அழைப்பது போல் தெய்வ வடிவமே ஆன பாபாவை ஜகத்பிதா என போற்றுகிறோம். ஸ்லோகம் முன்னூற்று நாற்பத்து ஆறு. ஓம் ஜெகன் மாத்ரே நமக. உலகுக்கே அன்னையானவருக்கு நமஸ்காரம். ஒரு தாய் தான் பெற்ற குழந்தைகளுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக உள்ளாள். எந்த விதமான கஷ்டத்தையும் ஏற்க சித்தமாக இருக்கிறாள். ஒரு பெண் புலி தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐநூறு கெஜம் எல்லைக்குள் யாரையும் அண்டவிடாது. தாய் அன்பின் காரணமாக தன் குட்டியுடன் இருக்கும் பெண் புலி மிக பயங்கரமாக காணப்படும் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். ஒரு தாயின் அன்புக்கு ஈடாக வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த அன்பு எந்த விதமான தியாகத்தையும் செய்ய வைக்கிறது. ஒரு தாய் தான் பெற்ற குழந்தைகளிடம் மட்டுமே இத்தகைய தன்னலமற்ற உயரிய பிரேமையை பொழிகிறாள். உலகுக்கே பெற்றோர்களான பார்வதி உமாமகேஸ்வரன், முக்கியமாக அன்னை பார்வதி தேவி, உலகம் முழுமைக்கும் பாரபட்சமின்றி அன்பை பொழிகின்றனர்.
மனித சரீரத்துடன் தோன்றிய பாபாவிடமும் அதே போன்ற பாரபட்சமில்லாத, எதையும் எதிர்பார்க்காத தூய அன்பை நாம் காண்கிறோம். ஆகவேதான் அவர் உலகுக்கே அன்னையாகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.